The pursuit of happyness. கண்டிப்பாக இந்த ஒரு படம் எல்லாரோட life லேயும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். அப்படிப்பட்ட படத்திலே அப்படின்னா the real life ஹீரோவோட Chris Gardner அவரோட வாழ்க்கையில் அவர் கடந்து வந்த பாதையில் இவர் இந்த அஞ்சு விஷயங்களை எப்பவுமே மறக்காதீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு அஞ்சு விஷயம் இருந்தால் நீங்கள் எப்படிப்பட்ட இடத்துல இருந்தாலும் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம்னு சொல்லியிருக்காரு. அது என்னென்ன விஷயம் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் R T S.
முதல் விஷயம், never ever give up. Yes, அவர் தன்னோட குழந்தையோட தனியாக இருந்த போதும் அவரோட மனசில் இருந்த ஒரே விஷயம் never give up. Give up மட்டும் பண்ணிடவே கூடாது. எப்பவுமே அந்த ஒரு விஷயம் மைண்டில் வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயமும் ஆரம்பத்தில் ரொம்ப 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 கடினமாக தான் இருக்கும். Because Chris Gardner தன்னோட life, தன்னோட வீடு, தன்னோட இடம், தன்னோட காரு, தன்னோட மனைவி, இப்படி எல்லா சுச்சுவேஷன்லேயும் எல்லா கஷ்டங்களையும் கடந்து சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாமல், தங்குறதுக்கு இடம் இல்லாமல், இப்படி அவ்வளோ கடினமான நிலைமையிலையும் அவர் வச்சிருந்த ஒரே நம்பிக்கை தான் எப்படியாச்சும் தன்னோட கஷ்டங்களை நீக்க முடியும், தன்னோட குடும்பத்தை பார்த்துக்க முடியும், தான் எப்படியாச்சும் முன்னேறிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் அவரை அடுத்த நிலைக்கு கொண்டு போச்சு. ஸோ அவர் சொல்கிற முதல் விஷயம் நெவர் எவர் கிவ் அப். ரெண்டாவது விஷயம், determination is a key. Yes, உறுதிப்பாடு. நீங்கள் எந்த ஒரு செயல் எடுத்தாலும் உறுதியாக இருக்கணும். அந்த ஒரு செயல் கண்டிப்பாக அதை செஞ்சு முடிப்போம். அந்த ஒரு செயல் இறங்குனா தப்புனாலும் சரி சரினாலும் சரி அந்த ஒரு விஷயத்தில் நான் உறுதியாக இருப்பேன். கண்டிப்பாக அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு முடிப்பேன். அதுக்கான செயல்களை நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அது எப்படி செய்யணும், அது எப்படி முடிக்கணும், எந்த நேரத்தில் முடிக்கணும், அதுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நான் ஆராய்ஞ்சு கற்றுப்பேன் அப்படின்னு நீங்கள் எந்த ஒரு செயல் எடுத்தாலும் அதில் டிட்டர்மினேஷனோட உறுதிப்பாடோடு இருந்தால் தான் அந்த ஒரு விஷயத்தை உங்களால் செய்ய முடியும்னு சொல்கிறாரு. ஸோ நாமளும் டிட்டர்மினேஷனோட எல்லா வேலையும் செய்ய பார்க்கலாம். மூணாவது விஷயம், ஹார்ட் ஒர்க் பேஸ் ஆஃப். கண்டிப்பாக உங்களோட life இல் ஹார்ட் ஒர்க்குங்கிறது கண்டிப்பாக தேவை. நீங்கள் எப்படிப்பட்ட இடத்துல இருந்தாலும் உங்களோட ஹார்ட் ஒர்க் கண்டிப்பாக அந்த ஒரு விஷயம் உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு போய் சேர்த்தே தீரும். Because உங்களோட முதல் முயற்சியிலேருந்து நீங்கள் போகிற எல்லா எஃபோர்ட்டும் உங்களோட ஹார்ட் ஒர்க் மூலிமா கண்டிப்பாக இந்த உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தருணத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. உங்களோட ஹார்ட் ஒர்க்கை என்றைக்குமே ஸ்டாப் பண்ணவே பண்ணாதீங்க. தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக வெற்றி ஆட்டோமேட்டிக்காக நம்மளை தேடி வரும். நாலாவது விஷயம், ஃபேமிலி is every thing. கண்டிப்பாக நம்ம ஒரு விஷயம் போராடுறோம் அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் நம்ம அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு அது ஒரு ஊக்கமாக இருக்கும். Chris Gardner தன்னோட பையனை எப்படியாவது சேவ் பண்ணணும், தன்னோட பையனை இப்படிப்பட்ட கஷ்டமான நிலையிலேருந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணங்களோடு செயல்பட்டதால் அவரால் சீக்கிரமாகவே தன்னோட கஷ்டங்கள்லேருந்து மீண்டு வர மு முடிஞ்சுது. So family is every thing. உங்களோட குடும்பத்துக்காக, உங்களோட நண்பர்களுக்காக, உங்களுக்கு பிடிச்சவங்க யாருக்காக வேணால் இருக்கலாம். பட் அந்த ஒரு நம்பிக்கை இருந்தாலே போதும், கண்டிப்பாக நீங்கள் முன்னேறதுக்கு அவங்க வந்து ஒரு பாலமாக இருப்பாங்க. So family is everything.
அஞ்சாவது விஷயம், believe in yourself. Yes, இப்படி எவ் Chris Gardner தன்னோட எல்லா விஷயங்களையும் எல்லா அசட்ஸையும் எல்லாமே இழந்துட்ட பிறகு நடு ரோட்டில் நின்னப்போ அவர் வச்ச நம்பிக்கை, அவர் மேலே வச்ச நம்பிக்கை மட்டும்தான் அவரை அடுத்த நிலைக்கு கொண்டு போச்சு. அவர் அந்த ஸ்டாக் மார்க்கெட்டை ப அண்ணாந்து பார்த்த ஒருத்தர் பல ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு இன்றைக்கி அதிபதியாக இருக்கிறாரு. ஸோ முதல் காரணம் அவர் தான் மேலே வச்ச நம்பிக்கை, எப்படி என்னாலே செஞ்சு முடிக்க முடியும். அவர் பட்ட கஷ்டங்கள், அவர் ஆறு மாதம் வேலை இல்லாமல், ஆறு மாதம் சம்பளமே இல்லாமல் வேலை செஞ்ச அந்த ஒரு இடத்துல சாப்பாடு சாப்பாடு இல்லாமல் தன்னோட குழந்தைக்காக தன்னோட பிளட்டை டொனேட் பண்ணி சாப்பாடு வாங்கி கொடுத்த அந்த தருணங்கள் தான் அவர் இன்றைக்கி இப்படிப்பட்ட உயரமான நிலையில் வச்சுருக்கு. ஸோ நீங்கள் வச்சுக்க வேண்டியதெல்லாம் உங்கள் மேலே இருக்க நம்பிக்கை, பிலீவ் இன் your self. இந்த அஞ்சு விஷயங்களை நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையும் மறக்கவே மறக்காதீங்க. கண்டிப்பாக இந்த அஞ்சு விஷயம் உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு போகும் Chris Gardner சொல்றாரு. ஸோ நம்மளோட கதைக்களத்திற்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்மளோட பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அருமையான கதைக்களத்தில் உங்களை வந்து பார்க்குறேன். R T S.